Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே சுலபமாக கேரமல் குல்ஃபி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த கேரமல் குல்ஃபி கடையில் வாங்கணுன்னா 50 ரூபா 60 ரூபான்னு சொல்லி ரொம்ப ரேட் கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் பாலும் சர்க்கரையும் இருந்தால் வீட்லேயே நம்ம சுலபமாக கேரமல் குல்ஃபி ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேரமல் குல்ஃபி வீட்லேயே சுலபமாக எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குல்ஃபியை செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சிடலாம். இந்த பாத்திரத்தில் அடி பிடிக்காமல் பால் இருக்கிறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நான் இதில் 1/2 லிட்டர் பால், திக்கான பால் அப்படியே சேர்த்துக்கிறேன். இந்த பால் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இது அப்படியே பால் காஞ்சி வந்துகிட்டே இருக்கட்டும். இது ஒரு ஓரம் காயட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பக்கம் நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் 50 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வைப்போம். ஏன்னா இந்த சர்க்கரை உருகி வரத்துக்கு நேரம் எடுக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே ஆரம்பத்திலே வைக்க வேண்டாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக இந்த சர்க்கரையில் ஈரப்பதம் வர ஆரம்பிக்கும். அந்த ஈரப்பதம் வர ஆரம்பிக்கிற நேரத்தில் நம்ம ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டா போதும். இந்த சர்க்கரையை எதுக்காக இது போல் செய்கிறோன்னா இதில் தான் நம்ம கேரமல் ரெடி பண்ண போகிறோம். இந்த சர்க்கரை இப்போ ஈரப்பதம் வர ஆரம்பிக்குது பாருங்கள். இது போல் ஈரப்பதம் வர நேரத்தில் நம்ம ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்னு மாற்றி மாற்றிட்டு நம்ம இது போல் கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம இது போல் கை விடாமல் கலந்து கொடுத்தா தான் கேரமல் வந்து கரெக்டான பதத்தில் ரெடியாகும். நம்ம கையை விட்டு விட்டு நம்ம கலந்து விட்டோம்னா இந்த சர்க்கரை எல்லாம் பிளாஸ்டிக் போல் உருகி கம்பி மாதிரி ஆகிடும். அதனால் கைவிடாமல் இது போல் சர்க்கரை வந்து அங்கங்கே கட்டிப்படுறதை உடச்சி உடச்சி நம்ம கலந்து விடலாம். இப்போ சர்க்கரை வந்து இந்த அளவுக்கு கரைஞ்சி வர ஆரம்பிக்கிறதுல இந்த நேரம் நம்ம நல்லா பால் காஞ்சி வர ஆரம்பிச்சிடுச்சு அந்த சைடில். இப்போ நல்லா சூடான பாலில் இப்போ நம்ம கேரமல் ரெடி ஆகிடுச்சு. இந்த கேரமல்ல எடுத்து சேர்த்துக்கலாம். கேரமல் நல்லா சூடாக இருக்கிறதுனால இப்போ நம்ம இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தான் நம்ம கலந்து விடணும். ஒரே நேரம் நம்ம இந்த பாலை அப்படி சேர்த்துட்டோம்னா இந்த கேரமலும் சூடாக இருக்குது, இந்த பாலும் சூடாக இருக்கிறதுனால மேலே பொங்கி அப்படியே வந்துடும். அதனால் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்துட்டு நம்ம மொத்தம் பாலையும் சேர்த்து இது போல் கலந்து விட்டாச்சு. கேரமல் எடுக்கிற பதம் தான் ரொம்ப முக்கியமான பதம். லைட்டாக கலர் மாறி அந்த சர்க்கரை பாகு வந்ததுக்கப்புறமா நம்ம உடனே பால் சேர்த்தாதான் நமக்கு கரெக்டான பதத்தில் கேரமல் ரெடியாகும். இப்போ நம்ம இந்த பால் நல்லா கலந்து விட்டுட்டு இது போல் நான் ஒரு கப்பில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் நல்லா காசி ஆற வச்ச பாலை ஒரு கரண்டி எடுத்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நம்ம ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் எங்கேயுமே கட்டிப்படாமல் இந்த பாலில் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். ஆறுன பாலாக இருந்தால் தான் நமக்கு இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கட்டிப்படாமல் நல்லா கரைஞ்சி வரும். சூடான பால் சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சுல. கலந்து விட்ட பாலை இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த பால் நல்லா கொதிச்சு வருதுல கேரமில்க் பால், அந்த பாலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஓரம்லாம் நம்ம கரண்டி வச்சு இது போல் தள்ளி தள்ளி விடலாம். அப்போ தான் ஏடு தங்காமல் இந்த பாலில் நல்லா கலந்து கலந்து வரும். இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தோன்னே கொஞ்சம் திக்னஸ் ஆகிடும். நமக்கு ரெடியான பால் வந்து கொஞ்சம் திக்னஸாக வர ஆரம்பிக்கும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நம்ம கரண்டியில் நல்லா ஒட்டுற அளவுக்கு இருக்கணும் இந்த பால். அந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு இந்த குல்ஃபி கரெக்டான பதத்து நமக்கு ரெடியாகும். இப்போ இந்த பால் ஒரு கரண்டியில் எடுத்து பார்க்கலாம். நமக்கு இது போல் கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது இது போல் திக்கான பதமாக நமக்கு இருக்குது பாருங்கள். இந்த பதம் இருந்தால் தான் கரெக்டான பதம். இந்த பதத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இந்த பதத்தில் இருந்தால் தான் இது நல்லா ஆறுனோடனே இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபேன் காத்தடியில் நம்ம அப்படியே ஆற வச்சுடுவோம். இப்போ இந்த பால் நல்லா ஆறிட்டு நல்லா ஏடெல்லாம் தங்கி வருது பாருங்கள். இந்த பதத்தில் நமக்கு நல்லா சூப்பராக ரெடியாகிருக்கு. இந்த திக்னஸோடவே நம்ம இதை எடுத்து அப்படியே ஒரு ஐஸ் மோல்டுலேயோ இல்லைன்னா நான் வந்து இன்றைக்கி டீ கப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பேப்பர் கப் யூஸ் பண்ணதுனால ரொம்ப சுலபமாக நம்ம இந்த ஐஸை அப்படியே எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த டீ கப்பில் நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குல்ஃபி மோல்டு வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் ஊற்றி வச்சுடுங்க. இப்போ இது நல்லா ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஃப்ரீஸ் ஆகி வரட்டும். இப்போ எனக்கு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா இதில் நான் ஒரு ஒரு ஐஸ்லேயும் ஸ்டிக்கை இது போல் சொருகி விட்டுடுறேன். இப்போ நம்ம இந்த பேப்பர் கப்பில் தான் நம்ம இந்த ஐஸ் நம்ம ரெடி பண்ணதுனால இது ஈஸியாக இது போல் கிழிச்சி எடுத்தோன்னா அழகான குல்ஃபி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுலபமான ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போல்லாம் குல்ஃபி சாப்பிடணுன்னு தோணுதோ இது போல் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாக அழகாக ரவுண்ட் ரவுண்டாக குல்ஃபி ரெடி பண்ணேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் விருப்பமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இந்த குல்ஃபியை ரெடி பண்ணிங்க. ரொம்ப சுலபமான ரெசிபி தான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.